அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு மனிதன் பிறவி எடுக்கிறான் என்றால் அவன் குணத்தின் அடிப்படையில் தான் பிறவி எடுக்கின்றான். அந்த குணங்கள் யாவது? ரஜோகுணம், சாத்விக குணம், தமோகுணம் என்று முக்குணங்களாகும். இந்த குணங்களின் அடிப்படையில் தான் ஒரு மனிதன் பிறக்கிறான். ஒரு மனிதன் இதை வாரத்தின் அடிப்படையில் முதலில் தெரிந்து கொள்வோம். ஒரு மனிதன் ஞாயிறன்று பிறந்திருக்கிறான் என்றால் அந்த மனிதன் தமோகுண அடிப்படையில் தான் செயல்படுவான். அதுபோல் திங்களன்று பிறந்திருக்கிறான், சாத்விக குணத்தின் அடிப்படையில் பிறந்துள்ளான் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய்க்கிழமை என்றால் ரஜோகுண அடிப்படையில் செயல்படுவான் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். புதன்கிழமை என்றால் தமோகுணம் அடிப்படையில் செயல்பட வேண்டும். வியாழக்கிழமை என்றால் சாத்விக குணத்தின் அடிப்படையில் செயல்பட வேண்டும். வெள்ளிக்கிழமை என்றால் ரஜோகுணம் மிகுந்து செயல்படுவான் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சனிக்கிழமை என்றால் தமோகுணத்தின் அடிப்படையில் பிறந்துள்ளான் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வாரத்தை சொல்லிவிட்டேன். இனி நீங்கள் பிறந்த ராசி எந்த குணம் என்பதை அறிந்து கொள்ள இதன் அடிப்படையில் முதலில் செல்வோம். ஞாயிற்றுக்கிழமை சிம்மராசி தமோ குணம் உள்ள ராசியாகும். திங்கட்கிழமை கடகராசி சாத்வீக குணம் உள்ள ராசியாகும். செவ்வாய்க்கிழமை மேசராசி, விருச்சிக ராசி, இது ரஜோகுணம் உள்ள ராசிகளாகும். புதன்கிழமை மிதுனம், கன்னி, இந்த ராசிகள் தமோ குணமுள்ள ராசிகளாகும். வியாழக்கிழமை தனுசு, மீன ராசிகள் சாத்விக குணமுள்ள ராசிகளாகும். வெள்ளிக்கிழமை ரிஷபம், துலாம் ரஜோகுணமுள்ள ராசிகளாகும். சனிக்கிழமை மகரம், கும்பம் தமோ குணமுள்ள ராசிகளாகும். இது அவரவர் பிறந்த ராசிகள், அதன் அடிப்படையில் அவர்களுடைய குணம் இருக்கும். அதுபோல் அஸ்வதி, மகம், மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரஜோகுணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பரணி, பூரம், பூராடம் உள்ள நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரஜோகுணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இவர்கள் தமோகுணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இவர்கள் சாத்விக குணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ரஜோகுணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். திருவாதிரை, சுவாதி, சதயம் தமோகுணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி சாத்விக குணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பூசம், அனுசம், உத்திரட்டாதி இவர்கள் தமோகுணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இவர்களும் தமோகுணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இப்பொழுது ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வோம். ஒரு மனிதன் தமோகுணம் உள்ள ராசியில் ரஜோகுணத்தில் பிறந்ததால் அவனிடம் தமோகுணம் அதிகமாக இருந்தாலும் அவனுக்குள்ளும் சிறிதளவாவது ரஜோகுணம் இருக்கத்தான் செய்யும். காரணம், ராசியின் அடிப்படையில் ஒரு குணமும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் குணமும் உள்ளது. நம் முன்னோர்கள் கொடுத்துள்ளார்கள். பெரும்பகுதி நட்சத்திர அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த குணம் மிக சிறப்பாக செயல்படும் என்பதை தெரிந்து நலமுடன் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.